Hi friends, welcome to S K S family vlogs. வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நாலே நாலு இன்க்ரீடியன்ட் தாங்க. பால், அகர் அகர், அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டன்ட் பாதாம் மில்க் பவுடர், சுகர். ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா தான் சீக்கிரமாக வந்து கரைஞ்சி வரும். மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கரையிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதனால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதை வந்து அப்படியே டைரெக்டாக பாலில் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோவா கரையாது. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பீஸ் எல்லாம் வந்து அப்படியே இருக்கும். அதனால் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பத்து கிராம் அளவுக்கு சேர்த்திங்கன்னா இந்த புட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹார்டாக அப்படியே கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து அஞ்சு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கிறதால அப்படியே நம்மளுக்கு எப்படி சொல்கிறது ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. வாயில் வச்ச உடனே அப்படியே வந்து நல்லா கரையிற மாதிரி ஒரு நல்ல பதத்துக்கு வரும். இப்போ வந்து அகரகர் வந்து பால் கொதிச்சிருச்சு. இதில் வந்து வடிகட்டியை வச்சு சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திரும்ப ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு டம்ளரில் வந்து இன்ஸ்டன்ட் பாதாம் ட்ரிங்க் மில்க் அதை சேர்த்துட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாலையும் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து சுகர் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க, ஆல்ரெடி இதிலே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சுகர் கம்மியாக இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துட்டு, ஏன்னா இதில் வந்து இந்த நட்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து சாப்பிடும்போது வாயில் அப்படியே தட்டுப்படும். அதனால் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும்ங்க. இப்போ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம மில்கில் வந்து சுகர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் கரைஞ்சதுக்கப்புறமா இதையும் வந்து வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டி எடுத்துட்டு ரெண்டுத்தையும் வந்து ஒரு தனித்தனி பவுலில் மாற்றிட்டு இதில் வந்து எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதே மாதிரி பால் ஆறணும்னு அவசியம் இல்லை. அப்படியே சூடாக இருக்கும்பொழுதே நம்ம வந்து கிண்ணத்தில் மாற்றி எடுத்துடலாம். மாற்றிட்டு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். தேவைப்பட்டால் கார்னிஷிங்க்கு முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து உடனே போடக்கூடாதுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் செட் ஆனதுக்கு அப்புறமேட்டு கார்னிஷிங் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகி வந்துடும். சில்லுன்னு சர்வ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.